இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பெரியாச்சி அம்மனோட வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். யார் இந்த பேச்சி அம்மன், இவங்க எதற்காக கர்ப்பிணி பெண்களையும் கர்ப்பத்தில் இருக்க குழந்தைங்களையும் பாதுகாக்கிறாங்க அப்படின்றதாங்க நம்ம இதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பேச்சி அம்மனோட கதை பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவமும் இருக்குது, இதில் பல ரகசியங்களும் இருக்குங்க. அது என்ன அப்படின்றதான் நம்ம இந்த பதிவில் கதை மூலமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அன்னைக்கு ஒரு மாலை பொழுதுல மீனாட்சி அப்படிங்கிற பொன்னம்மா அவங்களோட தோழிகளோட விளையாடிட்டு இருக்கா. இருந்தப்ப அப்பா அவளுக்கு வயசு 9 தான் இருக்குங்க. திடீர்னு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு அவள் தோழிங்க கிட்ட சொல்லுறா. அதுக்கு அவள் தோழிகள், ஏன் நீ இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாம்ல, ஏன் வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் அதுக்கு சொல்கிறா, எங்கள் அம்மா வந்து கர்ப்பமாக இருக்காங்க, அவங்க ஒரு தம்பியோ இல்லை தங்கச்சியோ எனக்கு பெற்று கொடுக்க போகிறாங்க, அதனால நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி தோழிங்க கிட்ட சொல்லிட்டு குதிச்சு குதிச்சு துள்ளி குதிச்சு அவள் வீட்டுக்கு போகிறான். அவள் வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி கீழே கிடக்கு. அந்த மணியை எடுத்து அவளோட முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கிறா. வீட்டுக்குள்ளே அவள் நுழைஞ்சதும் பொன்னம்மா வா சீக்கிரமாக கிளம்பு அப்படின்னு அவங்க அம்மா அவசரப்படுத்துகிறாங்க. அவளுடைய அம்மாவை, அம்மா நம்ம எங்கம்மா போகிறோம் அப்படின்னு கேட்க, எதுவும் பேசாத எங்கள் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட அம்மாவும் அப்பாவும் ஒரே ஒரு துணி மூட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக கிளம்பி ஊர் எல்லையில் தாண்டி இருக்கக்கூடிய காட்டுப்புறமாக ஏதோ ஒரு பயத்தோட அழுதுகிட்டே ஓடுறாங்க. நம்ம அம்மா பிரசவத்துக்காக அப்பத்தா வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க இழுத்த இழுப்புக்கு எல்லாமே அமைதியாக கூடவே ஓடி வந்துட்டு இருக்கா பொன்னம்மா. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே சந்தேகம் வர, அப்பா இது அப்பத்தா வீட்டுக்கு போகிற வழி இல்லையே அப்படின்னு பொன்னம்மா கேட்குறா. இது காட்டு வழியாக இருக்கு, எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறா. அவ கேட்ட அடுத்த நொடியே பொன்னம்மாவுடைய அம்மாவுக்கு பிரசவ வலியும் வந்துடுது. இப்போ தன்னுடைய தாயுடைய காலடியில் அந்த 9 வயது சின்ன பொண்ணு பிரசவம் பார்க்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. பக்கத்தில் இருந்த ஒரு ஆலமரத்துடைய விழுத, அம்மா இதை கையில் இறுக்கமாக பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய தாயுடைய வயிற்றுல இருந்து வெளியே வந்த அந்த ஆண் குழந்தைய தன்னுடைய இரு கைகளால் தாங்கி நின்னா பொன்னம்மா. அப்போ திடீர்னு குதிரை சத்தம் கேட்குது. ஐயோ அவங்க வந்துட்டாங்க, நீ சீக்கிரமா உன் தம்பியை தூக்கிட்டு போயிடுமா, உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீயும் உன் தம்பியும் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோங்க, எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த ஊர் பக்கம் மட்டும் திரும்பி வந்துடாதீங்க, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுமா என்று அவளோட அம்மா கையை நீட்டவும் அது வர தூரத்தில் கேட்ட அந்த சத்தம் காலடி சத்தம் இப்போ கொஞ்சம் கிட்ட கேட்குது, பக்கத்தில் கேட்குதுமா, நீ சீக்கிரமாக போ அப்படின்னு சொல்லி அவள் அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணிட்டு அந்த குழந்தைய கையில் தூக்கிக்கிட்டு போகிறா பொன்னம்மா. பொன்னம்மாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா அந்த ஆண் குழந்தை சத்தமாக அழ ஆரம்பிக்குது. பொன்னம்மா அவளுடைய ஆள்காட்டி விரலை அந்த குழந்தையின் வாய்க்குள்ள வச்சுட்டு அம்மா அப்பாவை அங்கேயே விட்டுட்டு கொஞ்சம் தூரமாக நடந்து போகிறா.
தம்பியுடைய அழுகை சத்தம் 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நின்னாலும் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள அவள் தாயின் அலறல் சத்தமும் தகப்பனுடைய மரண ஓலையும் அவ காதுல வந்து கேட்குது. தாங்க முடியாம அங்கேயே நின்று அவ அழுகுறா. கண்ணுல தண்ணீர் தழும்ப தழும்ப வருது. வீட்டுக்கு போய் விளையாடுறதுக்காக ஆசையா வாடையில முடிஞ்சு வச்ச அந்த மணி ஒரு பக்கம், அவ கைகளால தாய் முகமே அறியாத தன் அக்காவை தாயா நினச்சிக்கிட்டு அவ முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பச்சிளம் குழந்தை ஒரு பக்கம், அந்த இருண்ட காட்டுக்குள்ள அவர் பெத்தவங்க கொல்லப்படும் போது அவர்கள் எழுப்பிய மரண ஓலங்கள் இன்னொரு பக்கம்னு பொன்னம்மா செய்வதறியாது நின்றாள். தமிழகம் மட்டும் இல்லாம கேரளாவையும் தாண்டி சிங்கப்பூர், மலேசியா, மேற்கத்திய தீவுகள் உட்பட பல உலகில் நம்ம இருக்கக்கூடிய நாடுகளில் எல்லாமே இந்த பேச்சி அம்மனோட புகழ் பரவி இருக்கு. இவங்களை இன்னமும் தமிழ் கடவுளாக வழிபட்டுட்டு தான் வராங்க. 13ஆம் நூற்றாண்டுல ராஜா நாராயண சம்புராயன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னர்கள் கொடுகோல் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிறனால ஒரே காரணத்தினால தன்னுடைய நாட்டில் யாருக்குமே ஆண் குழந்தையே பிறக்கக்கூடாது அப்படின்னு மீறி பிறந்தா அந்த குழந்தைய உடனே கொல்லப்படும் அப்படின்னு ஒரு கொடுமையான உத்தரவை போடுறான். இதனால ஊர் மக்கள் எல்லாரும் பயந்து போய் குழந்தை பெத்துக்காம இருந்தாங்க. ஆனா அந்த முட்டாள்தனமான கட்டளை இடுவதற்கு முன்னாடியே வயிற்றுல உருவான கருவை என்ன செய்ய முடியும்? பல கர்ப்பிணி பெண்கள் வயிற்றுல குழந்தையோட நெருப்பையும் சேர்த்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க, சுமந்துக்கிட்டு வாழ்ந்துதான் வந்தாங்க. ஒருவேளை அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு பிறக்கிறது தப்பி தவறி ஆண் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதான், உடனே அந்த குழந்தைய காவலர்கள் வந்து இரக்கமே இல்லாம கொன்னுடுவாங்க. இப்படி இந்த கட்டளையால பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான குடும்பங்கள்ல ஒண்ணுதான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பொன்னம்மாவோட குடும்பம். இப்படி மக்களை கொடுமைப்படுத்தி வந்த அந்த மன்னனுக்கு ஒரு வழியா ஆண் வாரிசு பிறக்குது. அவனுக்கு வல்லவான் அப்படின்ற பெயர் வச்சு அவனை மாதிரியே தீய குணங்களை ஊட்டி வளர்த்து வந்தான் அந்த சம்புராய மன்னன். இந்த வல்லவனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததும் ஒரு திறமை வாய்ந்த ஜோசியரை அரண்மனைக்கு வர சொல்லி தன்னுடைய மகனுக்கு ஜாதகம் எழுதும்படி சொன்னாரு பாண்டிய மன்னன். வல்லவனுடைய பிறப்பு நேரத்தை கணக்கிட்டு கணித்த ஜோதிடர் ஒரு விஷயத்தை சொல்ல தயங்கினாரு. இருந்தாலும் ஓலைச்சுவடியில முதல்ல நல்ல விஷயங்களை எழுதிட்டு மேற்கொண்டு எழுதலாமா தயங்கிக்கிட்டே நின்னாரு. அதை பார்த்த பாண்டிய மன்னன், ஏன் தயங்குறீங்க? என் மகன் பிறக்கும் போது பல உசுரை கொன்னுட்டு தான் பிறந்தவன், அவனுக்கு அப்படி என்ன நடந்துட போது, எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லு அப்படின்னு மன்னர் சொல்றாரு. அதுக்கு அந்த ஜோதிடர், மன்னா, உங்க மகனுக்கு அரசுடைமை, செல்வம், படைபலம், உடல் பலம்னு எல்லாமே நிறைஞ்சிருந்தாலும் அப்படின்னு கொஞ்சம் இழுத்தவாறு பின் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மேலும் தொடர்ந்தாரு. நாளைக்கு அவனுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கிறப்போ அந்த சமயம் பிரசவம் பார்க்க போற பெண்ணால தான் அவனுக்கு சாவு வரும் அப்படின்னு அந்த ஓலைச்சுவடையின் கடைசி பகுதியில ஒரு முக்கிய குறிப்பையும் எழுதி இருந்த குறிப்பை பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. இதை எப்ப பார்த்தா பலன் கிடையாது, காலங்கள் வரும்போது அதை அவனே பார்த்து தெரிஞ்சுப்பான், அதுவரை இதை நீங்க பத்திரப்படுத்தி வைங்க அப்படின்னு சொல்லி எழுதிய அந்த ஓலைச்சுவடியை மன்னர்கிட்டயே கொடுத்துட்டு கிளம்புனாரு அந்த ஜோதிடர்.
வருடங்கள் உருண்டோடின சம்புராய பாண்டிய மன்னனும் மரணம் அடைஞ்சிறாரு. தன்னுடைய தந்தையை போலவே மகனும் வல்லவனும் ஒரு மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியை அரசனையும் உருவாக்கினாரு. பார்ப்பது, கேட்பது, செய்வது அப்படின்னு அவன் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே தீமையே நிறைஞ்சிருந்துச்சு. வல்லவனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அந்த திருமணத்துல வளர்க்கப்பட்ட யாக குலத்துல கூட தீய மந்திரங்களால தான் ஓதப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சில வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்த வல்லவனுடைய மனைவி கர்ப்பமானா. அந்த சமயம் வல்லவனுக்கு ஜோதிடம் கணித்த அதே ஜோதிடரை அரண்மனைக்கு வரவழைக்கிறாங்க. தனக்கு பிறக்க போவது மகனா மகளா அப்படின்னு அந்த ஜோதிடரிடம் கேட்குறாங்க. மகனாக இருந்து அவள் எப்படிப்பட்டவனா இருப்பா அப்படி அவன் எதிர்காலத்தை கணிக்க சொல்லி கேட்டான். அதுக்கு அந்த ஜோதிடர், மன்னா, உங்களுக்கு பிறக்க போவது மகனே, அவன் எதிர்காலம் என்னமோ நல்லா தான் இருக்கு, கண்டிப்பா அதை கணிச்சு சொல்றேன். ஆனா உங்க மனைவிக்கு பிரசவம் பார்க்க போற பெண்ணால தான் உங்களுக்கு சாவே வரப்போகுது, அதை யாராலையும் தடுக்க முடியாது, அதை தடுக்க ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு அவரு சொல்றாரு. அதை நான் உங்க ஜாதகத்துல தான் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த ஜோசியருடைய தலையை வல்லவன் வீசிய வாளால துண்டிக்கப்பட்டு தரையில உருண்டு ஓடியது. அப்போ அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. வெட்டப்பட்ட அந்த தலை பேசியது. என் தலை வெட்டினாலும் உன் தலையெழுத்து மாறப்போவதில்லை, என் தலையை வெட்டினாலும் உன் தலையெழுத்து மாறப்போவதில்லை அப்படின்னு அந்த தலை திரும்ப திரும்ப சொன்ன அந்த இறுதி வாக்கியங்கள் அரண்மனை முழுக்க மீண்டும் மீண்டும் ஒலிச்சது. அதை பார்த்த அந்த மன்னன் யாருடைய சாவையும் பார்த்து நடுங்காத வல்லவனுடைய கைகள் அந்த ஒரு நொடி ஏனோ நடுங்கியது. அவன் உடனே ஓடி போய் தன் பிறந்த ஜாதகத்தை கையில எடுத்து படிச்சு பார்க்கறான். அதுல கடைசியா எழுதப்பட்ட ஒரு குறிப்பு அவனுடைய கவனத்தை ஈர்த்துச்சு. அப்படி அந்த குறிப்புல அந்த ஜோதிடர் என்ன எழுதி வச்சிருந்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த குறிப்புல என்னதான் எழுதி இருந்துச்சு அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். வல்லவனுக்கு வாரிசு பிறந்து 24 மணி நேரம் கழிச்சு அந்த வாரிசு பூமியை தொட்டா எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு எழுதப்பட்டு இருந்துச்சு. ஆக இப்போ வல்லவன் ரெண்டு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டான். ஒன்று, அவன் மனைவிக்கு யாரு பிரசவம் பார்க்க வரப்போறாங்களோ அவங்க தான் அவனுக்கு யமன். ரெண்டாவது விஷயம்னா, இதுல தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி, பிரசவம் முடிஞ்சதுக்கு 24 மணி நேரத்துக்கு இந்த குழந்தையுடைய கால் தரையில படக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் மனசுல நிறுத்தி தயாரா காத்திருந்தான் வல்லவன். அவன் எதிர்பார்த்த அந்த நாளும் வந்துச்சு. அவன் மனைவி பிரசவ வலியால துடிச்சா. அந்த காலகட்டத்துல எல்லாம் கர்ப்பவதிகளுக்கு தனியா மருத்துவ வசதியோ இல்ல மருத்துவரோ அந்த மாதிரியான எந்த ஒரு வசதிகளுமே இருக்காது. பிரசவ நேரத்துல வீட்டிலேயே ஒரு மூலையில ஒரு பாய் விரிச்சு அதுக்கு மேல கர்ப்பமான பெண்ணை படுக்க வச்சு வயதான ஒரு மருத்துவச்சி தான் பிரசவம் பார்ப்பாங்க. அப்படி பிரசவம் பார்க்குற அந்த வயதான மருத்துவச்சி பெண்களை பெரியாச்சி அப்படின்னு அழைப்பாங்க.
அந்த மாதிரி ஊருக்குள்ள இருக்கிற திறமை வாய்ந்த பெரியாச்சி யாரையாவது கண்டுபிடிச்சி உடனே கூட்டிட்டு வர சொல்லி காவலர்களை அனுப்பி வைக்கிறார் மன்னன். ஆனால் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சனால மக்களை எல்லாருமே துன்புறுத்தி வந்ததால் அப்படி ஒரு மன்னனுடைய மனைவிக்கு பிரசவம் பார்க்க எந்த ஒரு பெரியாச்சியும் முன் வரலை. இப்படி எங்கே எல்லாமோ தேடி அலைஞ்சு காவலர்கள் கடைசியில் அந்த ஊரை தாண்டி பக்கத்து ஊருக்கு போய் விசாரித்து ஒரு பெரியாச்சியை சந்தித்து அவங்கள கூட்டிட்டு வராங்க. மன்னரின் பெயரையும் ஊரையும் கேட்டதுமே அந்த பெரியாச்சி உடனே சம்மதிச்சு நான் பிரசவம் பார்க்க வரேன் அப்படின்னு கிளம்பி வராங்க. இப்படி அரசபை வந்து சேர்ந்த அந்த மூதாட்டி கிட்ட வல்லவன் ஒரு கட்டளையை போடுறான். பிரசவம் இந்த அரண்மனையில நடக்கக்கூடாது, நடு காட்டுல தான் நடக்கணும். மெத்த மேலேயோ தரை மேலேயோ பாய் விரித்து பிரசவம் பார்க்கக்கூடாது. மண்ணுக்கு மேலே படாமல் ஒரு பாறை மேலே உக்காந்து என் மனைவியை உங்கள் மடியில் படுக்க வச்சு தான் நீங்கள் பிரசவம் பார்க்கணும். எல்லாத்தையும் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. குழந்தை பிறந்ததுமே எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அந்த குழந்தைய கீழே வைக்கக்கூடாது. 24 மணி நேரத்துக்கு அந்த குழந்தைய கீழே வைக்காமல் தாங்கி பிடிச்சபடியே அப்படியே உட்காந்துருக்கணும். இதுக்கு நீங்கள் சம்மதிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏராளமான பொண்ணும் பொருளும் கிடைக்கும் அப்படின்னு வல்லவன் சொன்னான். அதை ஏற்றுக்கொண்ட பெரியாச்சி அவன் சொன்ன மாதிரியே நடு காட்டுல ஒரு பாறை மேலே உட்காந்து வல்லவனோட மனைவியை அவங்க மடிக்கு மேலே படுக்க வச்சு பிரசவம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் எப்படிங்கிறீங்க, குழந்தை வயிற்றுக்குள்ள கொடி சுற்றி இருக்கிறதுனால இன்னைக்கு பண்ணுற நவீன சிசேரியன் முறை மாதிரியே அந்த காலத்திலேயே அந்த பெரியாச்சி வல்லவனோட மனைவிக்கு பிரசவம் பார்த்துருக்காங்க. அதுவும் வயிற்றை கிழிச்சு பிரசவம் பார்க்குறாங்க. அப்போ மயக்க மருந்து எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறதுனால ராணி சுயநினைவோடு இருக்கும்போது தான் அந்த பிரசவம் பார்க்கப்படுது. ஒரு வழியாக குழந்தைய வெளியே எடுத்து வல்லவன் கிட்ட கட்டளைப்படியே தன் இரண்டு கைகளால் அந்த குழந்தைய தாங்கியவாறு பெரியாச்சி உட்கார்ந்துருக்காங்க. இப்போ வல்லவனுடைய தீய எண்ணம் அவனை ஆட்கொள்ள ஆரம்பிச்சது. அதான் குழந்தை பிறந்துருச்சுல, இனி எதுக்கு காத்திருக்கணும், இந்த பெரியாச்சியுடைய கதையை முடிக்க வேண்டியது தான். என்ன இந்த பெரியாச்சியாலே தானே என் உயிர் போக போகுது அப்படின்னு அந்த ஜோசியன் சொன்னான். அப்போ இந்த நொடியை அவளை கொன்னுட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்ல அப்படின்னு நினச்ச அவன் அந்த 24 மணி நேரம் முடிகிறதுக்குள்ளேயே அவசரப்பட்டு பெரியாச்சியை நோக்கி அவன் வாளை வீசினான். ஆனால் பெரியாச்சி குனிஞ்சி அவங்க கொண்டு வந்து கீழே வச்சிருந்த அந்த ஒரு ஈட்டியை கையில் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க முந்தானையில் முடிஞ்சு வைக்கப்பட்டிருந்த அந்த ஒரு முடிச்சு அவிழ்ந்து அதில் இருந்து ஒரு சலங்கை மணி உருண்டு ஓடுது. அதையும் அவங்க கவனமாக பார்க்குறாங்க. ஆமாங்க, அந்த பெரியாச்சி வேற யாரையும் இல்லை, 9 வயசுலேயே தன் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்து தன் பெற்றோரை பறி கொடுத்து தன் தம்பியோட பக்கத்து ஊருக்கு தப்பிச்சு போன அதே பொன்னம்மா தான். அந்த ஆதிசக்தியின் அம்சமான அந்த பொன்னம்மா தான் தப்பி பிழைச்சி பிரசவம் பார்க்கறதுல மட்டும் இல்லாமல் ஈட்டி எறியும் கலையிலையும் கை தேர்ந்தவராக வளர்ந்து வந்து இப்போ பெரியாச்சியாக அந்த வல்லவனுக்கு முன்னாடி உட்கார்ந்துருந்தாங்க.
வல்லவன் அப்படி வாளை வீசினதும் கீழே இருந்த ஈட்டியை எடுத்து அதை வல்லவனுடைய மார்பை நோக்கி எறிந்தாங்க. அடுத்த நொடியே கீழே சரிஞ்சு அவனை தன் காலால் மிதித்தாள் பெரியாச்சி. தன் கணவன் தாக்கப்படுவதை பார்த்த வல்லவனுடைய மனைவி மடியிலேயே இருந்தவாறு குழந்தையையும் பெரியாச்சியையும் சேர்த்து தாக்க முயற்சி செய்தாள். அப்போ பெரியாச்சி ஒற்றை கையால் அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகாம உயரமா தூக்கி பிடிச்சு இன்னொரு கையால் வல்லவனுடைய மனைவியின் கிழிக்கப்பட்ட வயிற்றுல இருந்து அந்த குடலை உரி அவளை கொன்று வல்லவனையும் காலால் நசுக்கி கொன்றாள் அந்த பெரியாச்சி. இந்த ஒரு காட்சியை தான் இன்னைக்கு நம்ம பல கோயில்களில் பெரியாச்சி அம்மனுடைய உருவமாக நம்ம பெரும்பாலும் பார்க்கிறோம். இப்படி வல்லவனும் அவனுடைய கொடுங்கோல் ஆட்சியும் ஒரு முடிவுக்கு வந்தது. ஊர் மக்கள் பெரியாச்சியை சாந்தமடைய சொல்லி வென்றாங்க. அதுக்கு பேச்சி அம்மன் தான் தோற்றத்தை பார்த்து, யாரும் பயப்பட வேண்டாம், நான் காளியின் அம்சம், என்னை மனதார வேண்டி வணங்கினால் வேண்டிய வரம் தருவேன். கருவில் குழந்தைக்கு அரணாக இருந்து பிரசவத்தின் போது எந்த ஒரு ஆபத்தும் வராம அவங்கள காப்பாற்றுவேன் அப்படின்னு அருள் புரிந்தாங்க. அன்று முதல் இன்னைக்கு வர பல கிராமப்புறங்களில் பிறக்கிற குழந்தைகளுக்கு தொட்டில போடுறதுக்கு முன்னாடியே இந்த பேச்சி அம்மன் முன்னாடி போட்டு தான் வீட்டுக்கே கொண்டு போகிறாங்க. கிராமப்புறங்களில் இந்த அம்மனை பெரியாச்சி அம்மனும் நகர்ப்புறங்களில் பேச்சி அம்மன் அப்படின்ற பேராலையும் இவங்களை வணங்குறாங்க. பிறப்புல இருந்து பேச்சு திறமை இல்லாத குழந்தைகளுக்கு இந்த பேச்சி அம்மன் பேசும் திறமையும் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உலகம் முழுக்க இருக்கு. இன்னைக்கு இந்த ஒரு காணொளி மூலமாக பெரியாச்சி அம்மனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் அன்பருக்கும் மறக்காமல் பகிர்ந்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பதிவு இந்த பேச்சி அம்மனோட வரலாறும் கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.